வித்து இருக்கிறீர்களா? அப்போது உங்களுக்கு வாய் புற்றுநோய் இருப்பதைக் குறிக்கிறது. உலகளவில் புற்றுநோயால் மில்லியன் கணக்கான மக்கள் இறந்து வருகிறார்கள். புற்றுநோயில் பல வகைகள் உள்ளன. அதில் நுரையீரல் புற்றுநோய், குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் போன்றவற்றின் அறிகுறிகளை பற்றிய அறிவு நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் பெரும்பாலானோருக்கு சரியாக அறிகுறிகள் தெரியாத ஒரு புற்றுநோய் என்றால் வாய் புற்றுநோயாக இருக்கும். புற்றுநோய்களிலேயே வாய் புற்றுநோய் மிகவும் கொடியது. ஏனெனில் உணவை உண்ணும் வாயில் புற்றுநோய் வந்தால் எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நினைத்து பார்க்கும் போதே எவ்வளவு கொடுமையாக உள்ளது. எனவே இந்த புற்றுநோயில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாய் மற்றும் தொண்டை பகுதிகளில் உருவாகும் புற்றுநோய் தான் வாய் புற்றுநோய். எந்த வகையான புற்றுநோயாக இருந்தாலும் அதை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டால் சிகிச்சை அளிக்க எளிதாக இருப்பதோடு உயிரிழப்பதை தடுக்கலாம். கீழே வாய் புற்றுநோயின் சில எச்சரிக்கை அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த அறிகுறிகள் உங்களிடம் தெரிந்தால்.